அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். என் பேர் மீனு. நான் சொல்ல எடுத்துக்கொண்ட தலைப்பு குழந்தை வளர்ச்சிக்கு காரணம் கனிவு. ஒரு குழந்தை பள்ளிக்கு செல்லும் போது புத்தகத்தை விட அன்பா சொன்னாலே பிடிக்கும். புத்தகத்தை நாங்கள் படிப்போம், ஆனால் தன்னம்பிக்கை யார் சொல்லி தருவா? டீச்சர். ஒரு குழந்தை தவறு செய்யும் போது அடித்து திட்டாம அன்பா சொல்லி திருத்தினா வாழ்நாள் முழு இந்த பாடத்தை மறக்காது. எனவே குழந்தை வளர்ச்சிக்கு காரணம் முக்கியமானது கனிவே. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கண்டிப்பு என்ற தலைப்பில் பேச வருகிறார் மோக்ஷிதா.
எல்லாருக்கும் வணக்கம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மோக்ஷிதா. நான் பேச இந்த தலைப்பு வெற்றிக்கு காரணம் கண்டிப்பு. இன்று கண்டிப்பு கொடுக்கும் வழி நாளை வெற்றியாக மாறுகிறது. அம்மாவின் கண்டிப்பு அக்கறை, அப்பாவின் கண்டிப்பு அனுபவம், ஆசையின் கண்டிப்பு எதிர்கால வெற்றி. எனவே குழந்தைகளின் வெற்றிக்கு காரணம் கண்டிப்பு. Thank you, வணக்கம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மோக்ஷிதா. இந்த கண்டிப்பு கொடுக்கும் வழி நாளை வெற்றியாக மாறுகிறது. ரொம்ப அருமையான வரிகள். அடுத்ததாக கனிவு என்ற தலைப்பில் பேச வருகிறார் தேஜாஸ்ரீ.
அனைவருக்கும் வணக்கம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என் பேர் தேஜாஸ்ரீ. நான் பேசக்கூடிய எழுத்து தலைப்பு குழந்தைகள் வெற்றிக்கு காரணம் கனிவு. புத்தகம் அறிவை தரும், ஆனால் பெற்றோரின் கனிவு வாழ்க்கையை கற்றுத்தரும்.
ஆசிரியரின் கனிவு எதிர்காலத்தை வட்டமிடும். குழந்தைகள் வெற்றிக்கு அடைக்கலம் கனிவு அல்ல. அதை வெளிச்சம் தரும் கனிவு. எனவே குழந்தையை வெற்றிக்கு தரும் ஆசையே கனிவு. Thank you.
குழந்தைகளின் வெற்றிக்கு காரணம் கண்டிப்பு என்ற தலைப்பில் பேச வருகிறார் ஷாலினி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஷாலினி. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். குழந்தைங்களே கண்டிச்சு வளர்த்தாதான் ஒழுக்கமாக டிசிப்ளினியாக வளர்க்குவாங்க. அன்பு நீச்சல் பற்றினா சொல்லி கொடுக்கும். கண்டிப்பு எதிர்நீச்சல் சொல்லி கொடுக்கும். குழந்தைங்களே முக்கியம் கண்டிப்பு. வணக்கம், நன்றி.
அடுத்ததாக கனிவு என்ற தலைப்பில் பேச வருகிறார் அகிலன்.
அனைவருக்கும் வணக்கம். I am Akilan. கனிவான ஆசிரியர் கனிவாக இருக்கிறார். அன்னால குழந்தைகளுக்கு புரிச்சி வச்சிருக்கு. அன்னால குழந்தைகள் சந்தோஷமா இருக்கிறார். தப்பு செஞ்சா அடிக்க மாட்டார்கள், பேசி புரிய வைப்பார்கள். அன்னால அளவே ஸ்கூல் ரொம்ப பிடிக்கும். எல்லா ஆசிரியரும் கனிவா இருக்கணும். Thank you.
அடுத்ததாக குழந்தைகளின் வளர்ச்சிக்கு காரணம் கண்டிப்பு என்ற தலைப்பில் பேச வருகிறார் ஹைரா.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஹைதர். நான் எதை பற்றி பேச போறேன்னா கண்டிப்பு. கண்டிப்பு என்றால் என்ன? கோபமா? இல்லை. கண்டிப்பு என்றால் ஒழுக்கம். என் அம்மா அப்பா சரியான நேரத்தில் படிக்க சொன்னாங்கள், சரியான நேரத்தில் தூங்க சொன்னாங்கள். பொம்மைகளை எடுத்து வைக்க சொன்னாங்க. நம்மளுக்கு நல்ல பழக்கம் வரும். ஆனால் அதை கனியோடு சொல்ல வேண்டும். கனியோடு கூடிய கண்டிப்பு தான் நல்லது. நன்றி.
இந்த பட்டிமன்றத்தில் நாம் கேட்ட கருத்துக்கள் அனைத்தும் ஒரு உண்மையை நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. குழந்தைகளின் வெற்றிக்கு காரணம் கண்டிப்பு மட்டுமல்ல, கனிவு மட்டுமல்ல. அளவுக்கு அதிகமான கண்டிப்பு குழந்தைகளின் மனதில் பயத்தை உருவாக்கலாம். அதிகமான கனிவு கட்டுப்பாட்டை குறைக்கலாம். ஆனால் அன்புடன் கூடிய கண்டிப்பும் ஒழுக்கத்துடன் கூடிய கனிவும் இணையும் போதுதான் குழந்தைகளின் தன்னம்பிக்கையுடன் ஒழுக்கமுடனும் வெற்றி பாதையில் நடைபோட முடியும். குழந்தைகளை கட்டாயப்படுத்தாமல் வழிநடத்தும் கண்டிப்பும், தவறுகளை தண்டிக்காமல் திருத்தும் கனிவும் இன்றைய சமுதாயத்திற்கு மிக அவசியம். ஆகவே குழந்தைகளின் வெற்றிக்காக உண்மையான சூத்திரம் கண்டிப்பும் கனிவும் சமநிலையில் இருந்தால் மட்டுமே முழுமையான வெற்றி சாத்தியம். இந்த சிந்தனையில் இந்த பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Clap.